அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தில் அடுத்தடுத்த சாதனைகளாக இன்றைய புத்தம் புதிய சாதனையாக இன்று மகளிர் தின விழா சிறப்பாக நடைபெற்று நிறைவு பெற்றது. நீண்ட நெடிய உழைப்பு முன் தயாரிப்புக்கு பிறகு இன்று மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்தேறி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பெரும்பாலும் மகளிரை சிறப்பிக்கும் நிகழ்ச்சியாக திருக்குறள் ஒப்புவித்தல், கவிதை வாசித்தல், பாட்டு பாடுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பாடல் பாடும் பொழுது பாடகி சுஜாதா அவர்கள், பொதுவாக அவரை கவிஞர் சுஜாதா, பேச்சாளர் சுஜாதா என்று அழைப்போம். இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்தவரை அவர் பாடகி சுஜாதாவாக இருந்தார். இயேசு பிரானுக்கு மட்டும்தான் மரித்தால் உயிர் தெழக்கூடிய திறன் இருக்கிறது என்று இதுவரை நாம் நினைத்திருந்தோம். இந்த மாதம் இயேசு பிரான் மரித்து இந்த மாதம் 31ஆம் தேதி உயிர் தெழுவார் என்று நாட்காட்டியில் போட்டிருக்கிறது. ஆனால் பாடகி சொர்ணலதாவுக்கும் மரித்தால் உயிர் தெழக்கூடிய திறன் இருக்கிறது என்பதை இன்று சுஜாதா மூலமாக பாடகி சொர்ணலதா இன்றைய மேடையில் உயிர் தெழுந்தது என்று எனக்கு ஐயப்பாடு வந்தது. அப்போ அவ்வளவு அழகாக மாலையில் யாரோ என்ற பாடலை பாடி என்னுடைய காதுகள் மட்டும் மயக்கம் போட்டு விழுந்தன. அந்த அளவுக்கு அழகாக பாடினார். அவருக்கு பாட்டு போட்டியில் பரிசு கிடைத்ததாக கேள்விப்பட்டு மிக்க மகிழ்ச்சி. அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த குரல் ஒப்பித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கிலி தொடர் போல சரமாரியாக சாரங்கம் உதைத்த சரமழை போல என்று சொல்வார்கள். ஆண்டாள் உடைய வாக்கு இது. அப்படி சரமாரியாக குரலை ஒப்பிக்கும் போது அதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த எனக்கு ஐயப்பாடு இருந்தது. இவர்கள் 1331வது குரலையும் புதிதாக உருவாக்கி ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார்களோ என்ற ஐயப்பாடு எழும் அளவுக்கு மூச்சு விடாமல் இடைவிடாமல் குரல் ஒப்பித்தார்கள். இப்படி தொடர்ந்து நமது இன்றைய பொதுவாக நம்முடைய தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில் ஆண் பேச்சாளர்கள் இடம்பெறுவார்கள். இன்று மகளிர் தினம் என்பதால் தலைமை மருத்துவர் மிக அழகாக ஒரு உரை வாசித்தார். எனக்கு பெரிதாக பேச தெரியாது என்று சொல்லி அவர் தொடங்கினாலும் அவர் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர் என்று கருதும் அளவுக்கு மிக பயனுள்ள பல உடல்நல குறிப்புகளை மகளிருக்கு வழங்கினார். இது மகளிருக்கு மட்டும் பயனுள்ளது அல்ல, இதை ஆடவரும் கேட்க வேண்டும். அவரவர் வீட்டு மகளிருக்கும் இது நிச்சயமாக பயன்படும். இதனை அவரவர் வீட்டில் அந்த ஆடவர்கள் பயன்படுத்தி தங்கள் குடும்ப மகளிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற நம்முடைய தலைவர் முதற்கொண்டு பொருளாளர், துணை பொதுச் செயலாளர், செயலாளர், பொதுச் செயலாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து மிக சிறப்பாக நிகழ்த்தி இருக்கிறார்கள். பார்வையாளர்கள் மிக அருமையாக ஒத்துழைப்பு கொடுத்து கைத்தட்டி தேசிய கீதம் வரை இருந்து செவிகளுக்கும் விழிகளுக்கும் விருந்தருந்தி சென்றார்கள். மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சி பற்றி கருத்து தெரிவிக்க வாய்ப்பளித்தமைக்கு எனக்கு.